வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற இரண்டாவது சூரிய கிரகணம் இந்த ஆண்டுல நடக்க இருக்குது. இந்த ஆண்டுல வரக்கூடிய சூரிய கிரகணத்தால பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதியில 4 ராசிக்கு எச்சரிக்கை ஏற்படுத்தும் விதமாக அமைய போகுதுங்க. 12 ராசிகள்ல 4 ராசிகள் எந்த ராசின்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணத்தால எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த விஷயத்த செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். 2025ஆம் ஆண்டுல கடைசி சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் 21ஆம் தேதியில ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை தினத்துல நிகழ இருக்குதுங்க. கன்னி ராசியில நிகழக்கூடிய இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் இடையே வலிமையான சமசப்த யோகத்தை உண்டாக்கி தரப்போகுது. இவ்விரு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா தங்கள் ஏழாவது பார்வை ஒன்றையொன்று எதிர்நோக்கி வெளிப்படுத்தும் விதத்துல அமைய போகுதுங்க. சூரியனுக்கும் சனிக்கு இடையே உண்டாக்கக்கூடிய இந்த உறவு பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்லதாக இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா கிரகணத்தன்று உண்டாகக்கூடிய இந்த யோகம் பார்த்தீங்கன்னா மேஷம் உட்பட 4 ராசியினுடைய வாழ்க்கையில எதிர்மறையான பலன்களை கொண்டு வரலான்னு சொல்லப்படுதுங்க. எதிர்வரக்கூடிய சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா உலகில் பல்வேறு பகுதியில தென்படுன்னு நிபுணர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தினுடைய தாக்கத்தால மேஷம் முதல் மீனம் வரை பார்த்தீங்கன்னா 12 ராசினுடைய ஜாதகத்திலையும் பிரதிபலிக்கும்னு சொல்லப்படுதுங்க. குறித்த இந்த கிரகணத்தின் போது சூரியனை மறைத்து கேதுனுடைய ஆதிக்கம் செய்ய பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம் உட்பட 4 ராசினருக்கு தான் ரொம்பவே மோசமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வருவதாகவும் இருப்பதாக சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் வாழ்க்கையில பெரும் பின்னடைவு காணக்கூடிய ஒரு காலமாக அமையும்னு முன்னெச்சரிக்கையாக நீங்க இருப்பதன் மூலம்தான் எந்தவித பிரச்சனையில நீங்க சிக்கிக்கொள்ளாம இருக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் மேஷ ராசியினருடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா 6வது வீட்டுல மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. குறித்து இந்த காலத்துல சனி பகவானும் மேஷ ராசினரை கடந்து செல்ல இருப்பதால மேஷ ராசினர் கடுமையான பின் விளைவுகளை நீங்க சந்திக்க நேரிடலாங்க. தொழில் வாழ்க்கை, உடல் ஆரோக்கியத்துல கடுமையான பாதிப்புகளை நீங்க சந்திக்கலாம். தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நிலத்தில் உலோகம் சார்ந்த பொருட்கள் செய்து வைத்த முதலீடுகள் நடத்தத்தை உண்டாக்கிடும். உங்க சேமிப்புகளை பாதிக்கக்கூடிய விதத்தில் அமையுங்க. தொழில் விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகளும் தோல்வியில தான் முடியும். குடும்ப வாழ்க்கையில செலவுகள் உங்களுக்கு அதிகரித்திடுங்க. உங்க தேவைக்கு நீங்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாக்கி தரலாம். கடுமையான நிதி நெருக்கடியை உண்டாக்கிடுங்க. உங்க மன வேதனைகளை அதிகரிக்க போகுது. வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா முன்னர் இருந்ததை காட்டிலும் ரொம்பவே மோசமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குதுங்க. அதனால நீங்க ரொம்பவே எச்சரிக்கையாக இந்த ஒரு நாள்ல இருந்துடுங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல உடல்நல பிரச்சனைகளை உண்டாக்கலாங்க. சிம்ம ராசினருடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீட்டுல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சூரிய கிரகணமாக அமைய போகுது. உங்களுடைய உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்க போகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீரிழிவு உள்ளிட்ட நாள்பட்ட நோய் பிரச்சனையால அவதிப்பட்டு வரக்கூடியவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம் ஏற்படுங்க. வீட்டிற்கும் மருத்துவமனைக்கு இடையே அதிகம் பயணிப்பவர்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். மருத்துவ செலவுகளும் அதிகரித்திடுங்க. செலவுகளுக்கு ஏற்ற பலன் கிடைப்பதாலும் சிரமங்கள் நீடிக்க தான் போகுது. இதனிடையே பார்த்தீங்கன்னா தொழில் வாழ்க்கையில எண்ணற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் போட்டிகள் அதிகரிக்க நேரிடுங்க. வியாபாரத்துல போதுமான வருமானம் இன்றி தவிப்பீங்க. எதிர்வரக்கூடிய செலவுகளை எப்படி சமாளிப்பதுன்னு அறியாம குழம்பி தவிக்க போறீங்க. பெற்றோருடன் உங்க உறவு பார்த்தீங்கன்னா மோசமாக மாறப்போகுது. அலுவலகம் பணி மேற்கொண்டு வரக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா தங்க பணியில திருப்தி இல்லாம பணி மாற்றத்தை விரும்பக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கலாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த கிரகண மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா உங்க உறவுகள் மத்தியில மனஸ்தாபத்தை உண்டாக்கலாங்க. உங்க வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் மாதிரி கலவையான பலன்களை தான் அள்ளித்தரப்போகுது. கன்னிராசியில இருந்த கிரகணம் நிகழும் நிலையில கன்னிராசியை ஆளக்கூடிய புதன் கிரகத்தின் சஞ்சாரமும் குறித்து இந்த காலத்துல நிகழ்வதால நன்மை தீமைன்னு இரண்டுமே பார்த்தீங்கன்னா கலந்த பலன்கள் தாங்க நீங்க பெறுவீங்க. கிரகணத்தினுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா கன்னிராசினுடைய குடும்ப வாழ்க்கையில எதிர்மறை தாக்கத்தை உண்டாக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில பிரச்சனைகளை அதிகரித்திடுங்க. காதலன் காதலி இடையே பேச்சுவார்த்தைகள் குறைய தொடங்கும். திருமணம் முடிந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுல மூன்றாம் நபரின் தலையீடு அதிகரிக்குங்க. நெருங்கிய உறவுகள் கைமாற்றாக நீங்க கொடுத்த பணம்னு உங்க குடும்ப வாழ்க்கையில காணப்படக்கூடிய மன அமைதியை பாழாக்கிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். பதற்றத்தை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. இந்த காலகட்டத்துல அவசர முடிவு எதுவுமே எடுக்காதீங்க. முக்கிய முடிவுகளை ஒத்தி வைப்பது தான் நல்லது. பண விஷயத்துல ஆழ சிந்தித்து அதன் பின்னர் முடிவு செய்வது நல்லதுங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்காதுங்க. நீங்க எவ்வளவோ உழைச்சாலும் பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல 8ஆம் வீட்டுல தாக்கத்தை உண்டாகுவதால கடின உழைப்பாளியாக இருந்தாலும் அதற்கு எந்த பலனும் ஏற்படாது. பணியிடத்துல காணக்கூடிய சவால்களை தாங்கள் தனித்திறமையால் சமாளிப்பீங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதற்கான பலன் கிடைக்கவே கிடைக்காது. உற்சாகத்தை இழக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து என்ன செய்வதுன்னே தெரியாத குழம்பி தவிக்க போறீங்க. தொழில் வாழ்க்கையில சவால்கள் அதிகரித்து அதே நேரத்துல குடும்ப வாழ்க்கையிலும் நிதி சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல்நலனில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரிப்பதோடு பார்த்தீங்கன்னா உங்க கையிருப்பை முழுவதுமாக குறைத்திடுங்க. வீட்டிலும் பணியிடத்திலும் எதிரிகளை அதிகம் சம்பாதிக்க போறீங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளும் உங்களுக்கு உண்டாகிடுங்க. குறிப்பாக குடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகலாம். எனவே ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கும்பராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தங்க கல்வி விஷயத்துல ரொம்பவே பின்னடைவை நீங்க சந்திக்கலாம். எதிர்வரக்கூடிய பள்ளி தேர்வுகளை குறைந்த மதிப்பெண் கூட பெற வாய்ப்பு இருக்குதுங்க. இல்லையெனில் தேர்விலே தோல்வி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனதை தளர விடாம நீங்க தொடர்ந்து தன்னம்பிக்கையோட படித்து வாங்க. அடுத்த தேர்வுல நல்ல மதிப்பெண் கூட பெறலாங்க. இந்த ஆண்டுல மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா 4 கிரகணங்கள் தான் நிகழ்ந்ததற்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா 2 சூரிய கிரகணமும் 2 சந்திர கிரகணமும் நிகழுங்க. அந்த வகையில ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடிந்திருக்கு. கடந்த 7ஆம் தேதி தாங்க பார்த்தீங்கன்னா முழு சந்திர கிரகணம் நிகழ்ந்திருக்குது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா ரத்த கலர்ல தென்பட்டிருக்கு. இதை பலரும் பார்த்தீங்கன்னா வெறு கண்ணாலே பார்த்து மகிழ்ந்திருக்காங்க. அந்த வகையில செப்டம்பர் மாதத்துல அடுத்து வரக்கூடிய கிரகணம் தாங்க சூரிய கிரகணம். இது வருகின்ற 21ஆம் தேதி நிகழ இருக்குது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில மகாலய அமாவாசையோடு இணைந்து வருதுங்க. இந்த நாள சர்வ பித்ரு அமாவாசை நிகழ்வதாகவும் சொல்லப்படுது. இத்துடன் மறுநாள் பார்த்தீங்கன்னா நவராத்திரி பண்டிகை தொடங்க இருக்குதுங்க. 21ஆம் தேதியில சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா இரவு சுமார் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:23 வரை நீடிக்க இருக்குது. இந்த கிரகண நேரம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரியுமான்னு கேட்கலாம். இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது கிரகணம் பார்த்தீங்கன்னா பகுதி சூரிய கிரகணமாக அமைய போகுது. இது இரவில் ஏற்படுவதால இந்தியாவில் இது தெரியவே தெரியாதுங்க. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரியாதுன்னு, ஆனால் தெற்கு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல்னு, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் தெரிவதாகவும் சொல்லப்படுது.
சூரிய கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா கிரகண தொடக்கத்திலிருந்து இறுதி நேரம் வரை தியானங்கள், மந்திரங்கள், ஹவனம், பிரார்த்தனைகள் செய்வது ரொம்ப நல்லதுங்க. சூரிய கிரகணத்தின் போது கடவுளுடைய சிலைகளை தொடாதீங்க. சூத காலத்திற்கு பிறகுதாங்க நீங்கள் குளித்துட்டு புதிய ஆடைகளை அணியணும். கடவுளுடைய சிலைகளை கங்கா ஜலத்தால் கழுவி புதிய ஆடைகளை அணிந்துடுங்க. சிலைகளை தவிர துளசி, சாமி மரங்களை தொடாதீங்க. கிரகணத்துக்கு பிறகுதாங்க நீங்கள் புனித நீர் தெளித்து சுத்தம் செய்ய வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வம், குரு மந்திரம், காயத்ரி மந்திரன்னு உச்சரிக்கும் போது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. மந்திரங்களை நிறைவேற்ற இது ரொம்பவே நல்ல நேரம் தாங்க. இது கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா உணவு உண்ணுதல், உணவு சமைத்தல், தூங்குதல், சிறுநீர் கழித்தல், போன்ற விஷயங்களை செய்திடாதீங்க. கிரகண நேரத்துல பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் காய்கறிகளை வெட்டுவது, தைப்பது போன்ற விஷயங்களும் தவிர்க்கணும். இல்லையேன்னு பிறக்க போகக்கூடிய குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. கிரகணத்தின் போது வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது. மேலும் கிரகணத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள்னு, குழந்தைகள், முதியவர்கள்னு சூத விதி பொருந்தாது. பொதுவாகவே நீங்க கிரகண நேரத்துல எந்த மந்திரத்தை ஜபித்தாலே பார்த்தீங்கன்னா அதற்கு பலன் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகிடுங்க. இல்லைன்னா சூரிய கிரகணத்தின் போது சூரிய மந்திரத்தை நீங்க ஜபிக்கலாம். அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கு இது நிவாரணியாக அமையுங்க. இந்த பதிவுல சூரிய கிரகணத்தால் பார்த்தீங்கன்னா சில ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை ஏற்படுத்த போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்ட இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் இந்த ராசியில ஒருவராக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.